என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை சிதம்பரம் தொகுதியில் தோல்வியை தழுவுவார், பானை உடைக்கப்படும் என்று விமர்சனம் செய்த கட்சிகளுக்கு இதுவே சான்று. சிதம்பரம் தொகுதி மக்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களை வெற்றி பெற செய்து மிக பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் வெற்றியை இரவு முழுதும் காக்க வைத்து பின்பு வெற்றியை அறிவிக்கப்பட்டது. அந்த கடினமான சூழ்நிலையில் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் ஆனோம். இந்த தேர்தலில் அதனை முன்னெடுத்து எழுச்சி தமிழர் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று களத்தில் உழைத்திட்ட விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கூட்டணி கட்சியின் தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்ப உறவினர்களுக்கும் மற்றும் சிதம்பரம் தொகுதியின் வாக்காளர் பெருமக்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய கூட்டணியின் தமிழகத்தில் நாற்பதும் நமதே என்ற கொள்கை முழங்க நாற்பது தொகுதிகளிலும் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் பெருவாரியான வாக்கு சதவீதம் விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு வங்கியே என உறுதி செய்யப்பட்டது. ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கு இணங்க அண்ணன் எழுச்சி தமிழர் களத்தில் நின்று களமாடக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக, கள போராளிகளாக அன்பு தம்பிகளை நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். நாற்பது தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு வங்கியை உறுதியாக்க வேண்டும். சிறுத்தைகளின் வாக்கு சிந்தாமல் சிதறாமல் இந்திய கூட்டணி கட்சிக்கு விழ வேண்டும். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அனைவரையும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற கொள்கை முழங்க எழுச்சி தமிழரின் உறுதி கொள்கையோடு களத்தில் களமாடக்கூடிய தம்பிகளின் களப்பணியோடு பெருவாரியான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்கப்பட்டது. தொடர்ந்து தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்கள் வெற்றி பெற வேண்டும், அந்த வெற்றியில் விடுதலை சிறுத்தையின் பங்கு மிக அதிகமாக இருக்க வேண்டும் என்று முழக்கத்திற்கு இணங்க அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தார். இந்த வெற்றியில் விடுதலை சிறுத்தைகளின் பங்கு மிக மகத்தான பங்கு. விடுதலை சிறுத்தைகளின் ஓட்டு மிக மகத்தான பங்களிப்பை ஆற்றியிருக்கிறது. அனைத்து கிராமங்கள் தோறிலும் விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு சிந்தாமல் சிதறாமல் இந்திய கூட்டணிக்கு அளிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி கண்ட நாற்பது தொகுதியும் மகத்தான வெற்றியை கண்டது. மேலும் தமிழகத்தில் சாதிய மதவாத கட்சிகளுக்கு இடமில்லை என்பதை மக்கள் நிரூபித்துள்ளனர். ஒருபோதும் தமிழகத்தில் பாஜக மலராது என்பதை திட்டவட்டமாக தமிழக மக்கள் நிறைவேற்றி காட்டினர். பாஜக மிக வன்மத்தோடு தமிழகத்தில் கால் ஊன்றிடுவோம் என்ற எண்ணத்தில் தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், திமுக ஒரு தொகுதியும் பெறாது, இந்திய கூட்டணி வெற்றி பெறாது என்ற எண்ணத்தில் தொடர்ந்து விமர்சனங்களை வைத்தார்கள்.
அதுவும் சிதம்பரம் தொகுதியில் பானை உடையும், எழுச்சி தமிழர் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தோல்வியை சந்திப்பார் என்ற எண்ணத்தில் அந்த வேட்பாளராக இருக்கட்டும், மற்ற கட்சி வேட்பாளராக இருக்கட்டும், இது போன்ற விமர்சனங்களை வைத்தார்கள். தொடர்ந்து சிதம்பரம் தொகுதியின் மக்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் வேண்டும் என்ற அடிப்படையில் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைத்தார்கள். தொகுதி மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் பெரும் கடமை பெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் வெற்றி ஒட்டுமொத்த தமிழர்களின் வெற்றி, ஒட்டுமொத்த இந்திய கூட்டணி வெற்றி, ஒட்டுமொத்த மக்களின் வெற்றி, ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களின் வெற்றி. தொடர்ந்து இந்திய கூட்டணியானது காலூன்றி நிற்கும். மற்ற மாநிலங்களில் கூடுதலாக வெற்றி வாய்ப்பினை இந்த முறை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியானது மாநில அந்தஸ்தை பெற்றுள்ளது. பானை சின்னம் நமது சின்னமாக உறுதியாகியுள்ளது. தொடர்ந்து களத்தில் களமாடும் கள போராளியாக களத்தில் நிற்போம். எழுச்சி தமிழர் அவர்களின் கொள்கை முழங்க களத்தில் களமாடிடுவோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வழியில் நடந்திடுவோம். இளம் சிறுத்தையாக பயணங்களை மேற்கொள்வோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு மீண்டும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். இளம் சிறுத்தை எழுச்சி பாசம் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பகுதியான லால்குடி பகுதியில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தையின் பணி மிக மகத்தான பணியாக செயல்பட்டோம். கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்பு செல்வன் தலைமையில் தொடர்ந்து இந்த பகுதியில் சிறுத்தைகள் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் கிளை வாரியாக சென்று அண்ணன் எழுச்சி தமிழர் வாக்கு நிறைவேற்றும்படி அன்பு சகோதரர் அருணர் அவர்களுக்கு ஓட்டு வங்கியை அதிகரித்து காட்டுவதற்கும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கும் களத்தில் நின்று களமாடினோம். சிந்தாமல் சிதறாமல் சிறுத்தைகளின் வாக்கு வங்கியை நிரூபித்தோம். வெற்றி நமதே. எழுச்சி தமிழர் வாழ்க! அண்ணன் வாழும் புரட்சியாளர் வாழ்க! தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் வாழ்க! அண்ணன் திருமா வாழ்க! தொடர்ந்து மக்கள் பணியில் மகத்தான பணியில் எழுச்சி தமிழர் அவர்கள் களமாடிடுவார். அண்ணன் எழுச்சி தமிழர் தமிழக தேசிய தலைவர் மட்டுமின்றி இந்திய தேசிய தலைவர் என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளார். உலகளாவிய தலைவர் என்ற அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளார். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே ஒப்பற்ற தலைவர், ஆளுமை ஆசான், அரசியல் ஆசான். அவர்களின் களப்பணி மென்மேலும் சிறக்கட்டும். தொடர்ந்து களத்தில் நிற்போம், களமாடிடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றிடுவோம் என்ற அடிப்படையில் கலந்து பணியாற்றிடுவோம். நன்றி, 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 நன்றி.